இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறார். சங்கீதம் 14:5. அங்கே அவர்கள் மிகவும் பயந்தார்கள். தேவன் நீதிமானுடைய சந்ததியோடே இருக்கிறாரே. அக்கிரமக்காரர்கள் அதிகரிக்கும் போது தேவனுடைய ஜனங்களை பட்சிக்கின்றார்கள். அதிகமாக பகையோடும் விரோதமாகவும் பழிவாங்கும் எண்ணத்தோடும் சுற்றித் திரிகின்றனர். அவர்கள் என்ன சொன்னாலும் செய்தாலும் அலட்சியமாகவே பார்க்கின்றனர். இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட யாவரும் நீதிமான்களே. கர்த்தரை தன் துணையாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. பயம் சூழ்ந்திருக்கும் வேளையிலும் அவரை நோக்கி கூப்பிடுவோம். அவரே நம்மை தாங்குவார். இக்கட்டிலும் உதவி செய்வார். நம்மை ஆதரிப்பார். நம்மை ஒருபோதும் தள்ளிவிடாத நல்ல தகப்பனாக இருக்கின்றார். நிச்சயமாக நீதிமான்களாகிய நம்முடைய சந்ததியோடும் அவர் இருக்கிறார் என்பதை ஒவ்வொரு நாளும் பயமில்லாமல் அறிக்கை செய்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களுடைய சந்ததியோடு இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.